நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஆன்லைன் வகுப்பு நாலு நாட்கள் நடைபெறும். பொருள் தேர்வு, மார்க்கெட் தேர்வு, பையர் கண்டுபிடிக்கிறது எப்படி, மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உணவுப் பொருள் இறக்குமதியாளரோட முகவரியோட இந்த வகுப்பு வந்து நடக்கும். இதை பற்றி மேலும் சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லது இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா பிஐ, அதாவது பையர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்ரோல் ஆகிக்கலாம். இப்போ நாம் எக்ஸ்போர்ட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல, இன்கம் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எல்லாருமே பலரும் வந்து பண்ணக்கூடிய தப்பு, எல்லாரும் சொல்ல மாட்டேன், பலரும் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் மட்டுமே நம்பி இருக்குது. ஒருத்தர் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு, திருப்பூரில் அமெரிக்காவுக்கு மட்டுமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி பிரச்சனை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. ஸோ இன்றைக்கி கம்பெனி கிட்டத்தட்ட மூடுற கண்டிஷனுக்கு வந்தாச்சு. ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு பொருள் அங்கே ஸ்டாக் இருக்கதா சொல்கிறாங்க. வேறு வேறு ஒரு கம்பெனியில் இருபது கோடி ரூபாய் அளவுக்கு பொருள் ஸ்டாக் இருக்கதா சொல்கிறாங்க. ஏற்றுமதி பண்ண முடியல. இதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாரு. குடும்பம் நல்லா இருக்குது, ஒரு சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்பை ரன் பண்ணுறாங்க. திடீர்னு அவருக்கு லே ஆஃபு, வேலையை விட்டு தூக்குறாங்க. அடுத்து அவருக்கு இன்கம் இல்லை. சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஜாப் ஒர்க் ஏதோ பண்ணி கொடுத்துட்ருக்காரு போலுக்கு. ஜாப் ஒர்க் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்குது. ஸோ இப்போ போகிற போக்கு பார்த்தா வாடகை கொடுக்குறதுக்கு கஷ்டமாயிரும் போலுக்கு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது எல்லாம் வந்து சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நம்பி இருக்கிறதுனோட நடந்த தவறு. இப்போ என்ன எடுத்துக்கோங்க, துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். நான் துபாய்க்கு பண்ணாமல் அமெரிக்காவுக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணி அந்த ஒரு பையரை மட்டுமே நம்பிட்டு இருந்தேன்னு வைங்க, இன்றைக்கி நானும் சும்மா தான் உட்காந்துருக்கணும். ஸோ மல்டிபிள் இன்கம் சோர்ஸை நாம் ரெடி பண்ணணும். சார், ஒரு இன்கம் வர்றதுக்கே டைம் வந்து சரியாக இருக்குது, நாம் எப்படி மல்டிபிள் இன்கம் சோர்ஸ் பண்ணுறதுன்னா, என்னோடய எக்ஸாம்பிள் நானே உங்களுக்கு சொல்கிறேன். நான் துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, கார்மெண்ட்ஸை இந்தியாவில், குறிப்பாக நார்த் இந்தியாவுக்கு நான் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். நிறைய பையர்ஸ் இருக்காங்க, கிட்டத்தட்ட எழுபது பையர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ரெண்டாவது இன்கம். மூணாவது இன்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச யூடியூப் அண்ட் கோர்ஸ். நாலாவது இன்கம் இபுக். உங்களுக்கே நான் சில இபுக்ஸை வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் அதெல்லாம் ரேட்டு வந்து ரொம்ப குறைவு. எக்ஸ்போர்ட் சம்மந்தமான புக்ஸை வந்து நான் கொடுத்துருப்பேன். ஆனால் அதை விட எனக்கு ஒரு சில இபுக்ஸில் வருமானம் அதிகமாக வருது. என்னென்னா, மெடிக்கலை பற்றி நான் எழுதின புக் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான். நான் என்ன மெடிக்கல் கா காலேஜ் போய் எம்பிபிஎஸ்ஸை படித்தேன், அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜியை கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நாம் எந்த ஃபீல்டை பற்றியும் புக் எழுதலாம். அதுக்கு நானே உதாரணம். நான் வந்து டெர்மட்டாலஜி பற்றி புக் எழுதியிருக்கேன், ஆப்தமாலஜி பற்றி புக் எழுதியிருக்கேன், கார்டியாலஜி பற்றி புக் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு புக்குமே இருபத்தஞ்சி டாலர் முப்பது டாலர். இது எல்லாம் எங்கே சேல் ஆகும் அப்படின்னா அமெரிக்கா, ஜெர்மன் அங்கெல்லாம் வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு புக்கு விற்றாலே கிட்டத்தட்ட eight hundred to nine hundred rupees வரைக்கும் எனக்கு கிடைக்கும். இது அமேசான் கமிஷன்லாம் போக எனக்கு வரக்கூடிய இன்கம், என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற இன்கம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த புக்கெல்லாம் நான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்லேயும் அதுக்கடுத்து ஸ்பானிஷ்லையும் நான் புக் எழுதியிருக்கேன். அந்த லாங்குவேஜ்லாம் எனக்கு தெரியுமான்னு கேட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. எல்லாம் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான். ஸோ நாம் எப்போவுமே வந்து இருக்கக்கூடிய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்பர் ஆஃப் இன்கம் ஸ்ட்ரீம்ஸை அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா ஒன்று பாதித்தாலும் இன்னொன்று நமக்கு கை கொடுக்கும். இதுதான் வந்து யதார்த்தம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி புக்கெல்லாம் எழுதுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு புக் எழுதுறதுக்கு எனக்கு பத்து நாள் ஆச்சு, ஒம்பது நாள் ஆச்சு கரெக்டாக. அதன் மூலியமாக எனக்கு முத முதல்ல கிடைச்ச வருமானம் எப்படி தெரியுமா, எவ்வளோ தெரியுமா? நூற்றி அறுபது ரூபாயோ நூற்றி முப்பது ரூபாயோ எவ்வளோ ஞாபகம் எனக்கு கரெக்டாக. ஆனால் அந்த ரேஞ்ச் தான். அதான் எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச வருமானம். இன்றைக்கி அது பல மடங்கு அதிகமாகி போச்சு. இன்றைக்கி ஒரு புக்கை எழுதுறதுக்கு எனக்கு ரெண்டு நாள் அதிகபட்சம் உட்காந்தேன் அப்படின்னா ஒரு டூ டேஸில் புக்கை முடிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி, அதுவும் நூறு பேஜ் நான் சொல்கிறேன், நூறு பேஜ் புக்கை முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு டூ டேஸ் ஆகும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நாம் இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி வரக்கூடிய இன்கம் சோர்ஸை வந்து அதிகப்படுத்திக்கணும். வரக்கூடிய இன்கம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கக்கூடாது. அதாவது நான் மாதம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறேன், எனக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணால் என்னோடய சம்பளத்தை விட பல மடங்கு அது குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த மாதிரி தான் பலரும் வீட்டில் இருக்கவங்களையும் கூட, என் ஹஸ்பண்ட் நல்ல சம்பளம் வாங்குறாரு, நான் வீட்டில் இருக்கிறேன், ஒரு சின்ன யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன், எனக்கு மூணு இல்லை நாலு மாதத்துக்கு ஒருக்க தான் வந்து ஒரு நூறு டாலர் கிடைக்குது, இந்த வருமானத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்படி கிடையாது. வரக்கூடிய வருமானம் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அதை அதிகப்படுத்திக்கலாம் இல்லையா? மாதம் இன்றைக்கி ஆயிரம் ரூபா கிடைக்குது அப்படின்னா அதை எப்படி ரெண்டாயிரம் ஆக்குறது, அதை எப்படி ஐயாயிரம் ஆக்குறது, அந்த ஐயாயிரத்தை எப்படி பத்தாயிரம் ஆக்குறது, இப்படி யோசித்தோம் அப்படின்னா ஒரு சில வருஷங்கள்லேயே வந்து அது நமக்கு ஒரு ஒரு நார்மலாக ஒருத்தர் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவையான பணத்தை வந்து அது நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அளவு கூட அது இன்கம் சோர்ஸ் பண்ணி கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே வந்து நாம் ஒரே ஒரு இன்கம் சோர்ஸை மட்டும் நம்பி இருக்கவே கூடாது அப்படின்றதான் நாம் இன்றைக்கி எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ரெசல்யூஷன். ரெண்டாவது இன்கம் சோர்ஸ் வந்து கிரியேட் பண்ணணும். அது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் வந்து வரக்கூடிய வருமானத்தை நான் சொல்கிறேன், அது எவ்வளவு குறைவான வருமானம் வந்து இருந்தாலும் அந்த வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எஃபோர்ட் போட்டோம்னா டெஃபினட்டாக அது ஒரு பெரிய அளவில் இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கடுத்து சும்மா உட்காந்துடக்கூடாது. நமக்கு ரெண்டு இன்கம் சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உட்காரலாமா? கூடாது. மூணாவது ஒரு இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணணும். ஸோ அதுதான் வந்து நம்ம பண்ண வேண்டியது, மல்டிபிள் இன்கம் சோர்ஸை பண்ணணும். ஸோ அதன் மூலியமாக நாம் ஒரு நல்ல லைஃப்பை லாங் டேர்முக்கு ரன் பண்ண முடியும் இல்லையா?